Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பத்தொன்பது பார்க்கலாம். நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணம் வரைய போகிறோம், சரிங்களா? அதனால உதவி படத்தில் சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க. இங்கே அடிப்பக்கம் B C is equal to எட்டு சென்டிமீட்டர், அதாவது தந்திருக்கக்கூடிய அளவு முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு, சரிங்களா? இங்க பிசி, அப்போ நம்மளுக்கு இந்த முனை பி எழுதிக்கலாம், இந்த முனை பி, இந்த முனை சி. இது நம்மளுக்கு என்னன்னா எட்டு சென்டிமீட்டர், அதையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கோணம் ஏ is equal to அறுபது டிகிரி. இது பி, இது சி. அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு ஏ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கலாம். ஏ கோணம் அறுபது டிகிரின்னு கொடுத்துட்டாங்க, அதையும் எழுதிக்கலாம். மற்றும் கோணம் ஏ இன் இருசம வெட்டியானது, இங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இந்த இருசம வெட்டியானது என்கிற இந்த வார்த்தை, சரிங்களா? இதே இது நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் அப்படி கொடுத்திருந்தா அது முக்கோணம் வரைகிறதுல முதல் மெத்தட். குத்துக்கோட்டின் நீளம் அப்படின்னு கொடுத்திருந்தனா ரெண்டாவது மெத்தட். இதே இது இருசம வெட்டி அப்படின்னு கொடுத்திருந்தனா இது முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட், சரிங்களா? ஓகே, இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கோணம் ஏயின் இருசம வெட்டியானது பிசிஐ டி என்ற புள்ளியில் B D is equal to ஆறு சென்டிமீட்டர் என்றவாறு சந்திக்கிறது. அதாவது ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி, இப்ப வரைகிறேன் பாருங்க. ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி பிசி என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு டி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணுமா, அதுதான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. டி என்ற புள்ளியில் B D is equal to ஆறு சென்டிமீட்டர், டி புள்ளியில சந்திக்குது. அப்போ இந்த பிடி, இது பி, இது டி, அப்போ இதோட அளவு என்னன்னா ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? எனில் முக்கோணம் ஏபிசி வரைக, அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா, சரிங்களா? எப்போ மாதிரி முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு எட்டு சென்டிமீட்டர். அப்போ ஜீரோல ஒரு புள்ளி வைங்க, அதே மாதிரி எட்டுலயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி பி, இந்த புள்ளி சி, சரிங்களா? இது நம்மளுக்கு எட்டு சென்டிமீட்டர், இதையும் எழுதிக்கணும். ஓகே, இனி ஏ கோணம் அறுபது டிகிரி. இப்போதைக்கு ஏ புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பாகைமணியை எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி தலைகீழா திருப்பி பி புள்ளியில வைக்க போறீங்க, ஓகேங்களா? பி புள்ளியில வச்சிருங்க. இப்ப நம்மளுக்கு கோடு இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு ஏ கோணம் அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்கே நீங்க அறுபதுக்கு நேரம் ஒரு புள்ளி வைக்கணும். அறுபது என்ன இருக்கு, இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும், ஓகேங்களா? இங்க ஒரு அம்புகுறி. இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும். இதோட கோணம் அறுபது டிகிரி, இதே நீங்க எழுதிக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பிஇ என்கிற கோட்டு துண்டுல பாகை மானிய பி புள்ளியில வைங்க, சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கோணம் வரைகிறதுல மொத்தமா மூணு மெத்தட் உண்டு. அந்த மூணு மெத்தட்லயுமே இங்க தொண்ணூறுக்கு நேரம் ஒரு புள்ளி வைக்க போறீங்க, சரிங்களா? நான் புள்ளி வச்சுட்டேன். இனிமே இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி வரைஞ்சுக்கணும். இங்க ஒரு அம்புக்குறி. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு நான் எஃப் அப்படின்னு நேம் கொடுத்துக்க போறேன். இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும், ஜி புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதாவது முக்கோணம் வரைகிறதுல மூணு மெத்தட் உண்டு. அந்த மூணு மெத்தடுக்குமே சேம் தான்.
படி ஐந்து வரைக்கும்.
அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் ஈக்குவல். அப்ப நீங்க இதுக்கு பிறகு ஜி ஜி என்கிற புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். ஓகே, மைய குத்துக்கோடு எப்படி வரையணும்னு தெரியும் இல்லையா? அதாவது கரெக்டா காம்பஸோட முனைய பி புள்ளியில வைங்க. இப்போ பிசி என்கிற கோட்டு துண்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து இந்த மாதிரி மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. இப்போ அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்போ இங்க வெட்டவே இல்லை பாத்தீங்களா? அப்போ நீங்க திரும்பவும் பி புள்ளியில வைத்து இந்த வில்ல இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டிட்டோம். அதே மாதிரி நம்ம சி புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, வெட்டிட்டோம். இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பிசி என்கிற கோட்டு துண்டோட மைய குத்துக்கோட நம்ம வரைஞ்சிருவோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஜி அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். அதே மாதிரி பிஎஃப் என்கிற கோட்டு துண்டுல இந்த மைய குத்துக்கோடு வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஓ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ ஓ புள்ளியை கண்டுபிடிச்ச உடனேயே ஓவை மையமாக வைத்து பியை ஆரமா எடுத்து நீங்க ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். ஓகே, இங்க கரெக்டா காம்பஸோட முனைய ஓ புள்ளியில வைங்க. பென்சில் கரெக்டா பி புள்ளியில இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா இருக்கிறது மாதிரி வைங்க. அதே மாதிரி பென்சிலோட முனை சி புள்ளிலையும் தொடுதா அப்படின்னு செக் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, எனக்கு கரெக்டா இருக்கு. இப்போ நான் இதுல ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வட்டம் வரைஞ்சிக்கணும்.
இந்த வட்டம் வரைகிறது தான் படி ஐந்து.
மூணு மெத்தடுக்குமே இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம். இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்க, உதய படத்துல பிடி இதோட அளவு ஆறு சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா ஜீரோல வைங்க. பென்சிலோட முனையை கரெக்டா ஆறுல வைங்க. நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ ஆறு சென்டிமீட்டர் அளவை நம்ம காம்போஸ்ல எடுத்துட்டோம். இப்போ காம்பஸோட முனையை பி புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி. அப்போ டின்னு எழுதிக்கலாம். இதோட அளவு ஆறு சென்டிமீட்டர், அதையும் நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் மறக்காம உடனே எழுதிடணும். இப்போ நம்ம டி புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. இனி என்ன பண்ணணும்னா, இந்த மைய குத்து கோடு இருக்கு பாத்தீங்களா, அது வட்டத்தோட கீழ்ப்பகுதியை வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு ஐ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும். இப்போ ஐ புள்ளியையும் டி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையணும். அந்த கோடு இந்த வட்டத்துல தொடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம்.
கரெக்டா இந்த வட்டத்துல படணும். செக் பண்ணிக்கிட்டு வரைங்க. ஓகே, இந்த மாதிரி இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசமவெட்டி. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த வட்டத்துல இந்த கோடு படும்போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஏ. அப்ப ஏன்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஏ புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்ப ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்டது மாதிரி ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகேங்களா? இனிமே ஏ கோணத்தோட அளவு என்னது? அறுபது டிகிரி. அப்ப எழுதிக்கலாம், ஏ கோணம் நம்மளுக்கு அறுபது டிகிரி. இங்க நம்மளுக்கு ஏ கோணம் அறுபது டிகிரி தானாகவே அமையும். நீங்க வேணா பாகை மணியை எடுத்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? கரெக்டா ஏசி என்கிற கோட்டு துண்டுல ஏ புள்ளியில கரெக்டா வைங்க. பாத்தீங்களா, எனக்கு கரெக்டா அறுபது, அறுபதுக்கு நேரா தான் இருக்கு. இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசமவெட்டி. சரிங்களா? கோண இருசமவெட்டினா என்னன்னா, இப்போ ஏ கோணத்தை இது சரிசமமா பிரிக்கும். இங்க நம்மளுக்கு ஏ கோணம் அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த சைடு, ஓகேங்களா, இந்த கோணம் முப்பது டிகிரியா இருக்கும், இது முப்பது டிகிரியா இருக்கும். அதாவது சரிசமமா பாதியா பிரிக்கும். வேணா நீங்க பாகை மணி எடுத்து செக் பண்ணிக்கலாம். ஏசி என்கிற கோட்டு துண்டுல வைங்க. இப்ப பாத்தீங்களா, கரெக்டா எனக்கு முப்பதுக்கு நேரம் இந்த கோடு வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதுதான் என்னன்னா கோண இருசம வெட்டி. உங்க புக்ல தனித்தனியா தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது இதோட கோண அளவு நம்மளுக்கு முப்பது டிகிரி, அதுவுமே இங்கேயும் நம்மளுக்கு என்னது முப்பது டிகிரி. அதனால நானும் இந்த மாதிரி தனித்தனியா எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே, இந்த கணக்கு உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய பதினைந்து பதினாறு இந்த ரெண்டு கணக்குக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. Thanks for வாட்சிங்.